இந்த மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பிரான் சிக்ஸ்டி ஃபைவ் நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. இன்றைக்கி நம்ம செம்மையான ஒரு டேஸ்ட்டில் பிரான் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லைன்னா தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவு ஏன் சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மசாலா எல்லாமே நல்லா கோட்டிங்காக மிக்ஸ் ஆகி வர்றதுக்காக தான். அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சப்பழ சாறு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு இப்போ மசாலா எல்லாத்தையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ப்ரானை இது கூட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து நல்லா மசாலாவை இந்த பதத்துக்கு வந்துட்டு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதை ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருங்க. இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு கடாயில் உங்களுக்கு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. எண்ணெய் நல்லா சூடானது இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற ப்ரானை இது கூட ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம மசாலா சேர்த்து பொரிக்கிற ஐட்டம் எல்லாத்துலேயும் ஒரு சின்ன டிப்பு என்னென்னா, எப்போவுமே நம்ம பொரிக்க போகிற பொருளை எண்ணெயில் சேர்த்த உடனே வந்துட்டு கரண்டியால் திருப்பி விடக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு நீங்கள் திருப்பி விடணும். இல்லைனா வந்து மசாலா கடாயிலே ஒட்டிக்கும். அப்போ மசாலாவும் நம்ம போடுற பொருளும் வந்து பிரிஞ்சு வந்துடும். ஸோ நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா திருப்பி விட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான டேஸ்ட்டான பிரான் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பாய்.